Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில அனைவருமே மிஸ் பண்ணாத பலன், மந்த்லி பலன், ஏப்ரல் மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை இந்த 12 ராசி கொடுக்க போகுது, யாருக்கு ராஜயோகம் இருக்குது, அது என்ன காரணம் நான் சொல்றேன். இந்த ஏப்ரல் மாசத்துல 30 வருஷத்துக்கு அப்புறம் பாருங்க, 5 கிரகத்தோடைய கூட்டணி. 5 கிரகம் நம்ம வாழ்க்கையில பஞ்சபூத கிரகம் சொல்லுவாங்க. 5 விதமான ராஜயோகத்தை கொடுக்க போகுது. அது ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பான ஒரு அமைப்பு அது நடக்கும். அது எந்த ராசிக்கு இருக்க போகுது, அதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவியில தமிழ் மாத பலன், ஆங்கில மாத பலன், மற்ற எல்லா கிரக பயிற்சி பலன் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல பாருங்க, விசேஷம்னு எடுத்துக்கிட்டா மெயினான விஷயம், மெயினான விசேஷம் பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமான காலம். அதாவது ஏப்ரல் மாசம் 11ஆம் தேதி சூப்பரா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம் சொல்லுவாங்க, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அடுத்து தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி தான். இதுதான் முக்கியமான நிகழ்வுகள் இந்த மாசத்துல. அனைவருமே இதை கண்டினியூ பண்ணி கண்டிப்பாக இந்த மாச பிறப்பா இருக்கட்டும், இந்த பங்குனி உத்தரமா இருக்கட்டும், முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். இது தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே தொடர்ச்சியா அம்மன் அருள் டிவில கண்டிப்பா பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே ரிஷபராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் ரிஷபராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த ராசி வந்து ஸ்திர ராசி, ஒரே நிலையாக நின்று பேசக்கூடிய ராசி ரிஷபராசி. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் ரிஷபராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். எப்படிங்க? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒழுக்கமான குணம், நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க ரிஷபராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும்.
நல்ல ஒரு ஆசையை காட்டக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. அது அதிக கலைகளை பார்க்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. கலை, இசை இதுல ஆர்வத்தை காட்டி நல்லா சாதிக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. அப்படிப்பட்ட ரிஷப ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது? 5 கிரகங்க, 5 கிரகம் 11ஆம் பாவத்துல. இது பயங்கரமான ராஜ யோகத்துல ரிஷபம் போகணும். அது விதி ஜாதகம் உங்களுக்கு கரெக்டா இருக்கணும். விதியில என்ன எழுதுதோ அதான் இப்ப நடக்கும். ஏன்னா விதி என்பது உயிர், நம்முடைய பிறப்பு ஜாதகங்கிறது உயிர், நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலங்கிறது உடல். அப்ப உயிரை பிடிச்சாதான் உடல் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு சொல்ல முடியாதான் பிறப்பு ஜாதகம். நம்ம ஏன் எல்லா வீடியோலும் பொது பலன் பொது பலன் கொடுக்குறோம்? உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். சில பேர் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா எங்களுக்கு துல்லியமா வருதுங்கிறாங்க. விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட், அதை பார்த்து எடுங்க, கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்க்கும்போது ஒரு ராசிலேயே குரு பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சார செய்றார் கடகராசியில, 5ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சார செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், அடுத்து சூரிய பகவான். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் 14க்கு அப்புறம் சூரிய பகவான் 12ஆம் பாவத்துக்கு வந்துருவார். மற்ற எல்லா கிரகமும் நான் உங்களுக்கு 11ஆம் பாவத்துலதான் எல்லா கிரகமும் இருக்கும். ராசி அதிபதி, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் இதனால வரைக்கும் வக்ரமா இருக்கிறார். வக்ரனா என்ன? பின்னோக்கி நகர்ந்து போயிருந்தார். ஸ்லோவா போறதா வக்ரகிறான். ஒரு நம்ம ஃபாஸ்டா ஓடுறதுக்கும் நம்ம நடந்து போறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப எதுல போனா நம்ம வேகமா போகலாம். ஃபாஸ்டா ஓடினாதான் நம்ம ஒரு லட்சியத்தை நோக்கி அடைய முடியும். நீங்க ஸ்லோவா போனா எப்ப அடைவீங்க? லேட்டா தான் போய் அடைவீங்க. இவங்களுக்கு பாருங்க, மேக்சிமம் நான் சொன்னதுல இருந்து ஒரு மாச காலம் சுக்கிரன் வக்ரத்துல இருந்தார். இப்ப ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தியே ஆகிறாரு. இதை கேட்டீங்கன்னா இவங்களுடைய கதையை, ரிஷபராசியுடைய கதையை கேட்டீங்கன்னா ரொம்ப ஒரு யாருடைய பிறப்பு ஜாதக தசாபதி சரியில்லையோ நிறைய பேர் பாருங்க, இந்த சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் சொல்லி சொல்லி யோகம் இருக்கு சொல்லுவாங்க. ஆனா அந்த யோகம் இந்த ஒரு 2 மாசமா வேலை செய்யல அவங்களுக்கு. என்னமா செஞ்சிச்சு? ஒருத்தரை நம்பி காசு பணத்தை கொடுத்துட்டாரு.
ஒரு பணத்தை கொடுத்துட்டாரு, ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துருக்காரு, அந்த பணம் கிடைக்கல. இப்ப நல்லா போய்கிட்டு இருக்கக்கூடிய பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்ல தடை வந்துருச்சு. நல்லா பாத்துங்க, இதெல்லாம் இவங்களுக்கு நடந்திருக்கும். 11ல போய் சுக்கிரன் வக்கரமாகறானா மூத்த சகோதர உறவு, லாபம், வருமானம் இதெல்லாம் இங்க பிரச்சனையை வச்சு போடுவாரு இந்த சுக்கிர ஒரு பரிவர்த்தனை யோகத்தினால. அது மட்டும் இல்லாம இந்த குரு உங்க ராசியில ஜென்ம குருன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இது ஒரு சில பேருக்கு குரு ஜாதகத்துல சரியில்லைன்னா இங்க தடையை கொடுத்துரும். அப்ப வருமானம், பொருளாதாரம் இதுல கொஞ்சம் டவுனா இருப்பாங்க. கால் வலி யாருக்கெல்லாம் இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க, ஆமா எனக்கு கால் வலிச்சிச்சு, எனக்கு வயிறு சார்ந்த வலி இருக்குது, எனக்கு உடல் உபாதைகள் இருக்குது, இப்ப ஒரு மாசம் ஒன்றரை மாசமா எனக்கு உடல் கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த குழந்தை நல்லா படிப்பு கல்வி ஒரு மந்தமா போணுச்சு, இதையும் சொல்லுவாங்க. எல்லாம் கேளுங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு இருந்துச்சு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷப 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 ராசி. இப்ப பாருங்க, இந்த சுக்கிரபகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதே உங்களுக்கு 13ஆம் தேதி தான் ஆகிறாரு. ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி தான் ஆகுறாரு. அப்ப ஏப்ரல் 13க்கு அப்புறம் தான் நல்ல விஷயமே நடக்கும். இருந்தா 30 வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் வந்து ராகு பகவானை தொடுறார். நல்லா பாருங்க, 30 வருஷத்துக்கு அப்புறம் வந்து 12ஆம் பாவத்துல வந்து சாரி 11ஆம் பாவத்துல வந்து உங்க ராசியில வந்து 30 வருஷத்துக்கு அப்புறம் ராகு பகவானை தொடுறது மிகப்பெரிய ஒரு விசேஷமான பலன் சொல்லுவாங்க. இது ஒரு சில பேருக்கு லாபத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு ஏமாற்றத்தையும் கொடுக்கும். அது விதி ஜாதகத்தை பொறுத்து தான். நிறைய பேர் ஜாதக நோட்டை எடுத்துட்டு ஓடுவாங்க பாருங்க. இந்த சனி ராகு இணைவுனால சொல்றேன். இப்ப பாருங்க, உங்களுக்கு 13ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. உங்க ஏமாற்றத்துக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வேலை உத்தியோகமே சரியா அமையாம வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை தடைகளை நிறைய பேர் பார்த்தவங்க யாருன்னா ரிஷப ராசிக்காரங்க. இனிமே பார்க்க மாட்டேன். ரிஷபத்துல பாருங்க, இனிமே நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை, சூப்பரான வேலை உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். வேலை எதிர்பார்த்ததை விட சூப்பரா இருக்கும். நீ எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வந்து 13ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா கிடைக்க போகுது. நான் சொல்றது வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றீங்க. இப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பாக்குறீங்க, எனக்கு ப்ரொமோஷன் வரணும், நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கலன்னா கண்டிப்பா இப்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். 100க்கு 100% ப்ரொமோஷன் தேடி வரும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல பாருங்க, நிறைய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வரும். வேலை உத்தியோகத்துல தடை இல்லாம தாமதம் இல்லாம நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். உள்நாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளிநாட்டுல வேலை, வேலை உத்தியோகம் தான் உங்களுக்கு பிரச்சனை இல்ல, வேலை பார்க்க ஆட்கள்கிட்ட பிரச்சனை, அஞ்சாம் வீட்டு அதிபதி, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், இது மாதிரி நிறைய இருந்துச்சு. இனிமே இருக்காது. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், லாபங்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பொருளாதார வருமானம் ஏன்னா ரொம்ப சரிவுக்கு போயிட்டாங்க. ஏன் சரிவுக்கு போனா இங்க புதன் நீசம் வக்ரம். இப்பதான் அவர் 7ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். உங்களுக்கு ஏப்ரல் 7க்கு அப்புறம் பாருங்க, பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். தடை இல்லாம தாமதம் இல்லாம. இப்ப நகையோ பணமோ சேமிப்போ எல்லாமே பாருங்க, இந்த சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாருன்னா அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம், நகையோ பணமோ பொருளாதாரமோ இடமோ பூமியோ நீங்க வாங்கணும். அதுக்கான நேரம் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
அதாவது இந்த ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பா இதை யூஸ் பண்ணிக்கிறது நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சா இல்லையா? கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா அங்க செவ்வாய் வந்து வக்ரத்துல இருந்தார். ஒன்னும் திருமண வரன் பார்த்து போறாங்க, திருமண வரன் கிடைக்கல. நிறைய பேர் நண்பர்கள் சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனை, காதல் திருமணம் பேசி வச்சிருக்காங்கன்னா கைக்கூடி வரல, இது மாதிரி நிறைய ஒரு கம்ப்ளைண்ட் எல்லாமே இந்த ரிஷபத்துக்கு இருந்துச்சு. ஆனா இப்ப திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் இருக்காது. காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, இனிமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு கிடைக்கலாம். இனிமே பொதுமக்கள்கிட்ட பாருங்க, ஒரு சூப்பர் பேர் கிடைக்கும். நல்ல அந்தஸ்து கௌரவம் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். சகோதர சகோதரி ஒரு சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பா. அதே மாதிரி கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனையுமே இருக்காது. எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும் சரி, இனிமே கடனை அடைக்கக்கூடிய நேரம் வரும். எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும் பாத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு 13ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் வக்கர நிவர்த்தி ஆகிட்டாரா கண்டிப்பா நீங்க கடன் வாங்கணுங்க. அப்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை இது எல்லாமே சரியாகி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும் இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை. அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல நிறைய பேர் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கணுமே இருக்காது. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வந்து உங்க பக்கம் தடைகளை நீங்கி நல்லா ஒரு அனுகூலமா பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வேலை செய்யும் இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை. இப்ப வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறதுன்னா கண்டிப்பா போய்க்கலாம். நிறைய பேருக்கு அந்த அனுகூலம் இருக்குது. ஏன்னா இவ்வளவு கிரகம் 11ஆம் இடத்தும் போது கண்டிப்பா சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துரும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு வெற்றிகள். 11ல உள்ள சனி அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும் பாத்துங்க. 11ஆம் பாவத்துல உள்ள சனி பகவான் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். லாப வருமானத்தை சொல்றேன். இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே எப்ப உங்களுக்கு வேலை செய்யும்னா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க வேலை செய்யும். ஏன்னா உங்களுக்கு சூரியன் வந்து உச்சமாக போறார் 12ஆம் பாவத்துல. எப்ப ஆகுறாரு? கரெக்டா ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி ஆகுறாரு. அப்ப நிறைய பேருக்கு அரசாங்க வேலையோ இல்ல வீடு கட்டக்கூடிய யோகமா இருக்கும். படிப்புக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம், அடுத்து லாபம், லாட்ரி யோகத்தை பத்தி கேட்கறாங்க. நிறைய லாட்ரி யோகங்கள் இதெல்லாம் கண்டிக்கக்கூடிய நேரம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய முடியாது. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணுங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே நல்லா இருக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வியில நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்கும். வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, வெளியூர்ல படிச்சாலும் சரி சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் போனா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரும் பாத்துங்க. அப்ப எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு யாருக்கு அமையுது? இந்த ரிஷபராசியர் சூப்பரா அமையுதுங்க. ஏன்னா மருத்துவர், share marketing, commission agency, real estate business, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எல்லாமே டைமிங் பாருங்க, உங்களுக்கு பக்காவா போகக்கூடிய நேரமா அமையுது. கமிஷன் ஏஜென்சினா சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம், அடுத்து கலை சம்பந்தப்பட்ட துறை, இதெல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் நல்லா வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது, பாத்துக்கணும். உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். நிறைய மருத்துவ செலவு, அந்த மருத்துவ செலவு இருக்காது. எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் கடன் உடனே சாங்ஷன் ஆகும். 6ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துல போய் உச்சமாகிறார். அதாவது 13ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி உச்சமாகும் போது இங்க கடன் எங்க போய் கேட்டாலும் சரி, தனியார் பேங்கா சரி, கவர்மெண்ட் பேங்கா சரி, எங்க போய் கேட்டாலும் உங்க லோன் உடனே சாங்ஷன் ஆகும். பாத்துங்க. உங்க ஜாதக தசாபதி நல்லா இருந்தா எல்லாமே அமைப்பா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் இவங்கள்ட்ட அதிகமா பார்க்கலாங்க. எதுக்குமே ஒரு தட்ட வாக்கு கொடுத்தா வந்து பின் வாங்க மாட்டாங்க. எப்போதுமே குடும்பத்து மேல, ஃபேமிலி மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தாய் தந்தை மாதிரி இந்த குடும்பத்தை பார்க்கக்கூடிய ஒரு தன்மையான குணம் இருக்கும். இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் பார்க்கணும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியா வருது. வேணா வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, வீடு வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, ஒரு சுபகாரிய செலவு பண்ணக்கூடிய அமைப்போ கண்டிப்பா அமையும். நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி அரசாங்க வேலைக்கு எழுதுங்கன்னா அது கொஞ்சம் தூரத்துல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். அதே மாதிரி அரசாங்க வேலை பார்த்துக்கிறவங்கன்னா நிறைய ஒரு ப்ரொமோஷன் கொஞ்சம் தூரத்துல போகக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பா அமையலாம். அதாவது இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை சொல்றேன். அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பத்தை மேல நிறைய அன்பு காட்டக்கூடிய குணம் இருக்கும். எல்லாமே அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் இவங்கள்ட்ட அதிகமா பார்க்கலாம். அதாவது இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே கலைத்துறை, படிப்பு கல்வித்துறை, எழுதுதல் கணிதம் சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, உணவு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றியா வரும். வண்டி, வாகனம், பூமி எல்லாமே அமையக்கூடிய யோகம் எல்லாமே நல்லா பர்ஃபெக்டா உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரோஹிணி நட்சத்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. நீ படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்காது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய எல்லாமே நல்லா ஒரு பர்ஃபெக்டா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள். ஏன்னா இவங்க ஒரு மனக்குழப்பத்திலையும் ஒரு தடுமாற்றலையும் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் ஒரு வெற்றி இல்லாத ஒரு குழப்பத்துக்கு போயிட்டாங்க. இனிமே போக மாட்டீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய எல்லாமே ஒரு வெற்றி பாதையா ஒரு ராஜபாயா வருது பாத்துங்க. எல்லாமே வெற்றியா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா அமையுது. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.